ஈகை திருநாளே, மனம் இனிக்கும் பெருநாளே, ஏகன் அருளாலே நன்மை ஏந்தி வருவாயே. பட்டாசு கொளுத்தி கொண்டாடும் பெருநாள் அல்லாவுக்கு அடுக்காது. முஸ்பாத்தி கேலி கும்மாளங்கூத்து சந்தோஷம் கொடுக்காது. பெருநாள் நமக்கென்ன வேடிக்கையா, திருநாள் தினத்திலும் கேளிக்கையா? என்றும் நல்லதைச் செய்வோம், இன்றும் நல்லதைச் செய்வோம். இது கதை அல்ல, நிஜம். மாபோல பள்ளியில மாபோல பள்ளியில மதிலோரம் சாஞ்சி நின்னு ஒரு தாத்தா அழுதாங்க, அது இந்த கதை தாங்க. தகரக்கூரை பலகை வீடு அழுக்கு வாழ்க்கை தாத்தாக்கு. தகரக்கூரை பலகை வீடு அழுக்கு வாழ்க்கை தாத்தாக்கு. நகர வாழ்க்கை நரக வாழ்க்கை அல்லாஹ்வே நீ காப்பாத்து. மாபோல பள்ளியில மதிலோரம் சாஞ்சி நின்னு ஒரு தாத்தா அழுதாங்க, அது இந்த கதை தாங்க. நல்ல நாளும் அதுவுமா நான் ஒன்னும் சொல்லல, என் கல்பு தாங்குதில்லையே, கண்ணும் தூங்குதில்லையே. கல்புகளை மௌத்தாக்கி கல்புகளை மௌத்தாக்கி ஹயாத்தோட இருக்காங்க. உறவுகளை ஒதுக்கச் சொல்லி இஸ்லாத்துல இருக்காங்க. கல்புகளை மௌத்தாக்கி ஹயாத்தோட இருக்காங்க. உறவுகளை ஒதுக்கச் சொல்லி இஸ்லாத்துல இருக்காங்க. என் தம்பி நல்லவன் தான், நாலு பணம் உள்ளவன் தான், கஷ்டப்பட்டு நல்லா வந்தான். என் தம்பி நல்லவன் தான், நாலு பணம் உள்ளவன் தான், கஷ்டப்பட்டு நல்லா வந்தான். அவனை காப்பாற்றணும் அல்லாவும் தான். தலை நோன்பு அன்னிக்கெல்லாம், இந்த தலை நோன்பு அன்னிக்கெல்லாம் சஹருக்கும் ஒன்றும் இல்லை, தலைவாசல் வந்து நின்று தலை விதி நொந்தழுதேன். தலை நோன்பு அன்னிக்கெல்லாம் சஹருக்கும் ஒன்றுமில்லை, தலைவாசல் வந்து நின்று தலைவீதி நொந்தழுதேன். பேரிச்சம் பழங்களை மேலே வச்சு பார்சலில் அரிசி சீனி கிழங்கெல்லாம் அள்ளி போட்டு தாத்தா வீட்டு தலைவாசல் தாண்டி சென்று சக்காத்து பங்கு வச்சான். அடடா, அந்த தம்பிக்கும் பெருநாளாம், சந்தோஷ வாழ்த்துக்கள். கோடீஸ்வர கூட்டாளிக்கு கோடீஸ்வர கூட்டாளிக்கு கோழிக்கஞ்சி இஃப்தார் வச்சு டாடி மம்மியோட தம்பி தாம்பிகமா நோம்பு வச்சான். கோடீஸ்வர கூட்டாளிக்கு கோழிக்கஞ்சி இஃப்தார் வச்சு டாடி மம்மியோட தம்பி தாம்பிகமா நோம்பு வச்சான். வாடி போனேன் தாத்தா நானும், என் தம்பி நல்லா வாழ வேணும். அடடா, அந்த தம்பிக்கும் பெருநாளாம், சந்தோஷ வாழ்த்துக்கள். தேடி போட்டேன் தேடிப்போனேன் கடங்கேட்டு, இந்த தாத்தா தேடிப்போனேன் கடங்கேட்டு, தம்பி சொன்ன கதையை கேளு. எந்த நாளும் கோழி திண்டா கடன் தானே கூடும் தாத்தா. மச்சான் இன்னும் சின்ன புள்ள, நாங்க வந்து என்ன பண்ண, இந்த பாடு எதுக்கு தாத்தா, அவரை தலாக்கு சொல்லி போடு தாத்தா. அடடா, அந்த தம்பிக்கும் பெருநாளாம் சந்தோஷ வாழ்த்துக்கள். அந்த தம்பிக்கும் பெருநாளாம் சந்தோஷ வாழ்த்துக்கள். உம்ராவுக்கு போறோம் மைனி, உங்களுக்கும் துவா கேட்போம். உம்ராவுக்கு போறோம் மைனி, உங்களுக்கும் துவா கேட்போம். உம்மாவோட மைனி வந்தா உண்மை ஹக்கா சொல்ல போனா, உம்ராவுக்கு மைனி போனா பெருமைக்கு சொல்ல வந்தா. மழை பெஞ்சி வெள்ளம் போட்டு அகதியா தத்தளிச்சேன், உம்ரா பெய்த்து வந்த மைனி வெள்ள நேரம் எங்க போன? உம்ராவுக்கு மைனி போனா பெருமைக்கு சொல்ல வந்தா, மழை பெஞ்சி வெள்ளம் போட்டு அகதியா தத்தளிச்சேன், உம்ரா பெய்த்து வந்த மைனி வெள்ள நேரம் எங்க போனா? அடடா, அந்த மைனிக்கும் பெருநாளாம் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தாத்தாவுக்கு ஒரு நாதி இல்லை, இந்த தாத்தாவுக்கு ஒரு நாதி இல்லை, தம்பி ஓதி படிச்சு வேலை இல்லை. தாத்தாவுக்கு ஒரு நாதி இல்லை, தம்பி ஓதி படிச்சு வேலை இல்லை. தாத்தா அழாத நாளே இல்லை, அவ வீட்டு பக்கம் ஆளே இல்லை. ஊரான் வீட்டு கோழி அறுத்து உம்மா பேர்ல கத்த மோதுற யாரும் எனக்கு தேவையில்லை. ஒதுங்கி போனா ஏழை தாத்தா. ஆனா அவ விட்ட கண்ணீர் சுட்டெரிக்கும். ஊருக்கெல்லாம் வள்ளலான தம்பிக்கெல்லாம் அல்லா காவல். நௌசாத் நான காணி தந்தார், நௌசாத் நான காணி தந்தார். சின்னதா ஒரு கூடு கட்டி இந்த தாத்தா வாழுறாங்க. நௌசாத் நான காணி தந்தார், சின்னதா ஒரு கூடு கட்டி இந்த தாத்தா வாழுறாங்க. ஏஎல் இப்ப மூத்த பிள்ளை டாக்டர் ஆக வேணும்னு, ஏஎல் இப்ப மூத்த பிள்ளை டாக்டர் ஆக வேணும்னு சேர்த்து தண்ணி வீட்டுக்குள்ள கஷ்டத்தோட படிக்குதுங்க. தொலைக்கூட வசதி இல்லை. பத்து கல் அடிச்சா ஒரு கல் படுமாமே, பத்து கல் அடிச்சா ஒரு கல் படுமாமே. ஈகை பெருநாளில் இந்த கவி பார்த்து ஆஹா என்போரில் அள்ளி தருகின்ற எவரேனும் ஒரு வள்ளல் என்னை தேடி வாருங்கள். தாத்தாடைய அட்ரஸ நான் தாரேன். ஈத் முபாரக்.